இந்த காலாணி களிம்பு பற்றியும் அந்த காலாணி கரடு கட்டுதல் இதை பற்றிலாம் வந்து நிறைய சந்தேகங்கள் வந்து கேட்குறீங்க. அதனால தான் இன்றைக்கி லைவ்ல வந்து அதுக்கான விளக்கத்தை கொடுக்கலாம் அப்படின்னு வந்திருக்கேன். இந்த காலாணி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. பார்க்கும் பொழுது அது கரடு கட்டுன்னு தான் இருக்கும், அதாவது CALLUS அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து அதை வந்து காலாணின்னு நினச்சிக்குவாங்க. இப்போ இந்த காலாணின்றது பார்த்தீங்கன்னா அந்த தோலை விட்டு வெளியில வந்து அந்த திசு வந்து ஹார்டாகி நம்மளுடைய அந்த பாதத்திலேருந்து வெளியே வந்து ரொம்ப வளர்ச்சி வந்து அதிகமாக வளர்ந்துட்டே வரும். காலை ஊனும் பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப தாங்க முடியாத வலியை வந்து தருங்க. அதுக்கு நாம அதை கண்டிப்பாக வந்து அதை அகற்றியே ஆகணும். அதுக்கு தான் வந்து சித்த மருத்துவத்தில் அந்த காலாணி களிம்பு போன்ற மருந்துகளை வந்து நம்ம அந்த இடத்துல வைக்கும் பொழுது அந்த எக்ஸ்ட்ரா திசு வளர்ச்சி இருக்கு இல்லைங்களா, ஹார்டான அந்த திசுக்களை வந்து அதை கரைச்சி அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த புண்ணு ஆத்துறதுக்கான மருந்தை வந்து நம்ம கொடுப்போம். இதுதான் வந்து இந்த கால் ஆணி. இந்த கால் ஆணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து யாருக்கு வேணாலும் வரலாம். அது அந்த அவங்களுடைய அந்த திசு அமைப்பை பொறுத்து அவங்க அதிகமாக வந்து செப்பல் போடாமல் ரொம்ப வெறுங்காலில் நடக்கிறது, கரடு முரடான பாதையில் நடக்கிறதுனால அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த செல் ஸ்ட்ரக்சர் டிஷ்யூ மாற்றங்கள் ஏற்பட்டு அது வந்து ரொம்ப ஸ்கின் வந்து ஹார்டாகி அது மாதிரியான வளர்ச்சி ஏற்படுத்துது. நிறைய பேர் வந்து கரடு கட்டுறது கேலஸை வந்து காலாணின்னு தவறுதலாக புரிஞ்சுக்குவாங்க. இந்த காலாணியை பற்றிய சந்தேகங்களை நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம். அதற்கு தான் இன்னைக்கு நம்ம லைவ்ல வந்து பேசிட்டு இருக்கோம். இந்த CALLUS அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா தோலோட வந்து சமமாக இருக்கும். அந்த காலாணின்றது வெளியே வளர்ந்து அதோடைய வளர்ச்சி வந்து நல்லாவே நமக்கு தெரியும். காலை ஊனுனா ஒரு பொருள் ஹார்டாக நம்ம காலில் பட்டுதுன்னா நமக்கு எவ்வளோ தாங்க முடியாத வலி வரும். அதே மாதிரி நம்ம தோலில் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா க்ரோத் இருக்கிறதுனால காலை வந்து கீழே ஊனவே முடியாது. ரொம்ப உயிர் போகிற அளவுக்கு ஒரு ஷார்ப் பெயின்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு அக்யூட்டாக ஷார்ப்பாக ஒரு பெயின் வரும். அதுக்கு நாம் கண்டிப்பாக அதை வெளியில் எடுத்து தான் ஆகணும். ஆனால் இந்த கேலஸில் பார்த்தீங்க அப்படின்னா தோலோட தோல் வந்து சமமாக வந்து அந்த கரடு கட்டுதல் இருக்கும். அப்போ வந்து நாம் நீங்கள் ஏதாவது ஹெவியாக ஆசிட் இருக்கக்கூடிய மருந்துகளெல்லாம் வச்சிங்க அப்படின்னா அந்த பாதிச்ச இடம் இல்லாமல் சுற்றி நல்லா இருக்கிற அந்த செல்லும் சேர்ந்து பாதிக்கிறதுனால ரொம்ப தாங்க முடியாத வலியை ஏற்படுத்தும். அதனால காலாணி வேற, CALLUS வேற, corn foot வேற, CALLUS ஃபுட் வேற. அதுக்கு ரெண்டுக்கும் வந்து வித்தியாசம் நிறைய இருக்கு. இந்த CALLUS கரடு கட்டுதல் வந்து ரொம்ப பெரிய வலியை வந்து கொடுக்காது. நடக்கும் பொழுது பெயின் இருக்கும். நான் அவங்க ரெஸ்ட்ல இருந்தா கொஞ்சம் வந்து மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணினாங்க அப்படின்னா அந்த இது கண்டிப்பாக முழுமையாக மறைஞ்சு நல்லா நார்மலாக அவங்க பழசு எப்படி கால் பாதங்கள் இருந்ததோ அதே மாதிரி கொண்டு வந்துடலாம். அதனால இந்த CALLUS வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக நின்றுட்டு வேலை செய்கிறவங்க, அவங்களுடைய அந்த ரொம்ப ஹார்டான சர்ஃபேஸில் வந்து நடந்துகிட்டே இருக்காங்க. ஈவன் அவங்களோட அந்த செப்பல் கூட ரொம்ப ஹார்டாக இருந்தது அப்படின்னா வரும். கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா அதை நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். பொதுவான ட்ரீட்மெண்ட் காலாணிக்கு கால் கரடு கட்டுதல் இது ரெண்டுக்குமே வந்து கால் வெடிப்பு, பாத வெடிப்பு இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக பேசிக்காக நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் சொல்கிறோம் சித்தால அப்படின்னா இந்த முதல்ல அதில் இருக்கக்கூடிய அந்த மலினங்கள், இம்பியூரிட்டிஸ் அதெல்லாம் வந்து முதல்ல நம்ம டெட் செல்லெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். அதனால வார்ம் வாட்டர்ல, வெது வெதுப்பான தண்ணீர்ல கல்லுப்பு, திரிபலா சூரணம் இதை வந்து போட்டு காலை வந்து ஒரு 20 நிமிடம் வச்சிருந்தாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த மலினங்கள், அந்த டெட் செல்ஸ் எல்லாம் வந்து கிளியர் ஆயிடும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது தான் நம்ம மத்தன் தைலம், நம்ம சித்த மருத்துவத்தில் சொல்லக்கூடிய மத்தன் தைலத்தை வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டே வரலாம். காலாணி சம்மந்தமான உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் வந்து கேட்கலாம். அந்த இடத்துல வந்து நீங்கள் ரொம்ப கம்மியான பாதிப்பு இருந்ததுன்னா ஜஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். அதிகமான பாதிப்பு இருக்குது அப்படின்னா காட்டனில் நல்லாவே ட்ரென்ச் பண்ணி நல்லா நனையிற மாதிரி அந்த மத்தன் தைலத்தை டிப் பண்ணி அந்த இடத்துல வச்சு நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் ட்ராப் டைட்டாக வந்து இறுக்கி கட்ட வேண்டாம். ஒரு க்ளீனான காட்டன் காஸ்னால வந்து அந்த இடத்த வந்து நீங்கள் கவர் பண்ணிட்டீங்கன்னா நைட் டைமில் அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த புண்ணு வந்து ஆறி நல்ல திசுக்கள் வந்து வளர ஆரம்பிச்சிடும். ஹார்டாக இருக்கிற அந்த டிஷ்யூ கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். ஏன்னா மத்தன் தைலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஊமத்தை, காப்பர் சல்ஃபேட் இது எல்லாமே வந்து டெட் செல்ஸ் எல்லாம் வந்து கிளியர் பண்ணிட்டு நல்ல செல்ஸ் எல்லாம் வந்து நல்லா வந்து ஒரு ரெஜுவினேட் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து இருக்குங்க. அதனால முதல்ல அது காலாணியா இல்லை கால் கரடு கட்டுதலா அப்படிங்கிற வித்தியாசத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க வந்து மெடிக்கல்ல போய் ஏதோ ஒரு ஆசிட் வாங்கி அந்த இடத்துல அப்ளை பண்றது அந்த மாதிரிலாம் தயவு செய்து பண்ணவே பண்ணாதீங்க. அதே மாதிரி தோல்ல வந்து அங்கங்க முடிச்சுகள் வரக்கூடிய சந்தேகங்களும் கேட்டிருந்தாங்க. ஸ்கின் டேக்குக்கு வந்து நீங்க ஏதாவது மருந்து ஆசிட் மாதிரி நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னா இவ்வளோ சின்னதா இருக்கக்கூடிய அந்த ஸ்கின் டேக் வந்து அப்படியே பலூன் மாதிரி உப்பிட்டு அந்த மாதிரி கண்டிஷன்லாம் வராங்க. ஸ்கின் டேக் முதல்ல ஏன் வருது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதிகமா எக்ஸ்ட்ரா கொழுப்பு நீங்க உணவுல எடுத்துக்கும் பொழுது அது எல்லாமே தோல்ல வந்து வெளியில தான் உங்களுக்கு முடிச்சு முடிச்சா மாற்றம் வந்து ஏற்படுங்க. அதனால ஸ்கின் டேக் இருக்கு அப்படின்னா உணவுல மாற்றம் பண்ணுனீங்கன்னா வர்றதை குறைச்சிக்கலாம். இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அம்மான் பச்சரிசி செடின்னு நம்ம ஏற்கனவே நம்ம பதிவுல போட்டிருக்கோம். அம்மான் பச்சரிசி செடியை நம்ம காமிச்சிருக்கோம். அதனுடைய அது எல்லா இடத்துலயும் இருக்கும். சர்வசாதாரணமா உங்க வீட்டுக்கு வெளியில இருக்கும், நீங்க கவனிச்சிருக்க மாட்டீங்க. சிவப்பு அம்மான் பச்சரிசி ரொம்ப சிறப்பா இருக்கும். அதோடைய உடைச்சிங்க அந்த பார்க், அந்த ரொம்ப மென்மையான அந்த தண்டை உடைச்சிங்க அப்படின்னா நல்லாவே பால் வந்து திக்கா வரும். அந்த பாலை வந்து அந்த ஸ்கின் டேக் இருக்கிற இடத்துல ஒரு 1 வீக் நீங்க வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா தானாவே சுருங்கி அது விழுந்துரும். ஆனா இது வந்து பெர்மனன்ட் ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஃபுட்டுல நீங்க கண்ட்ரோல் இருந்தா தான் மேற்கொண்டு வராம நம்ம பாத்துக்கலாம். இப்ப ரொம்ப முடிச்சு பெருசா இருக்கிறவங்க, கழுத்துக்கிட்டே இருக்கு, செயின் வந்து போய் டிஸ்டர்ப் பண்ணுது, பெயின் வருது அப்படின்னா அந்த காலாணி களிம்பே வந்து மருத்துவரோட ஆலோசனையோட நேர்ல மருத்துவரை பார்த்து நீங்க அதை வந்து நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா 1 or 2 டேஸ்ல வந்து அப்படியே அது அந்த ஸ்கின் டேக் வந்து ஷ்ரிங்க் ஆகி விழுந்துரும். அதுக்கப்புறமா அந்த புண்ணு கிளியர் பண்றதுக்காக நம்ம மெடிசன்ஸ் கொடுப்போம். இது வந்து ஸ்கின் டேகுக்கு. இப்போ வந்து வெயில் காலம் அதிகமாக இருக்கு. சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நிறைய பேருக்கு ஏற்படுது. அதுக்கு தான் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேஷண்ட்ஸ்க்கு நாம் ரெக்கமெண்ட் பண்றது இந்த நன்னாரி சர்பத்.
இது வந்து எதுக்கு அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து தண்ணி வந்து நிறைய குடிப்பாங்க. நிறைய குடிச்சா கூட பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பிஎம்ஆர் ரேட் வந்து அதிகம் இருக்கிறதுனால அவங்களுக்கு சிறுநீர் சம்பந்தமான பாதிப்பு வரும். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நன்னாரி சர்பத் வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு கூட தண்ணி மிக்ஸ் பண்ணி லெமன் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதை வந்து நீங்கள் டெய்லியுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வெயில் காலம் போகிற வரைக்கும் டெய்லியுமே வந்து நீங்கள் காலையிலையும் நைட்டும் இதை நீங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூரின் சம்மந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வராது. அதே மாதிரி நம்ம ஏற்கனவே பதிவுகளில் சொன்ன மாதிரி சப்ஜா சீட்ஸ், பாதாம் பிசின் இது ரெண்டையுமே வந்து நைட்டு வந்து நீங்கள் ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு காலையில் மதியானம் வெயில் நேரத்தில் வந்து நீங்கள் அந்த ஊற வச்ச சப்ஜா விதை, அந்த பாதாம் பிசின் அது ரெண்டையுமே வந்து போட்டு இந்த நன்னாரி சர்பத் இதையும் ஆட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற அளவு வாட்டர் ஆட் பண்ணி நீங்கள் லெமன் கூட சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் இந்த வெயில் காலத்தில் குடிச்சிங்க அப்படின்னா தாகம் வந்து நல்லா அடங்கும். சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனைகள், யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவுமே வந்து வராது. இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுகர் பேஷண்ட்ஸ் கூட வந்து இதில் வந்து பவுடராக வருது. இப்போ இது இனிப்பாக இருக்கிறதுனால மணப்பாகு இல்லாமல் வெறும் பவுடராக வருது, நன்னாரி சூரணமாக. அதை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப தாகம், ட்ரைனஸ் ஆஃப் மவுத் வந்து அதிகமாக இருக்கும் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு. அவங்களுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த வெயில் காலத்தில் அடிக்கடி குழந்தைங்க ஜூஸ் கேட்பாங்க. நீங்கள் நிறைய வந்து கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் வந்து வாங்கி குடிப்பீங்க. தயவுசெய்து அதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு பழக்கப்படுத்தாதீங்க. இது பார்த்தீங்கன்னா மாதுளை மணப்பாகு சித்த மருத்துவத்தில் நிறைய சித்தா ஷாப்ஸில் நிறைய மணப்பாகுலாம் கிடைக்குது. நன்னாரி, மாதுளை, வல்லாரை, வில்வம், தாமரை பூவில் கூட வந்து வெண்தாமரை மணப்பாகு இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு அதெல்லாம் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு பழக்கப்படுத்தலாம். தயவு செய்து இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸை வந்து நீங்கள் கொடுக்காதீங்க வெயில் காலத்தில். ஏன்னா அதில் வந்து கலக்கிற அந்த சுகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனால தான் வந்து உங்களுக்கு அது சிந்தட்டிக் ஸ்வீட்டனர். அதை நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கு கூட சீக்கிரமாக டயபெட்டிஸ் வரத்துக்கு அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஏன்னா நைட் டைமில் ஒரு டின்னரில் நல்லா சாப்பிட்றாங்கன்னா சாப்பிட்டு முடிச்சதும் அந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸை வந்து குடிக்கணுங்கிற அந்த பழக்கம் வந்து குழந்தைங்க மனசில் இருக்குது. அதை கண்டிப்பாக வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த வெயில் காலத்துக்கு நம்ம வந்து இந்த மாதிரி மாதுளை மணப்பாகு, நன்னாரி மணப்பாகு இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மெடிசினல் வேல்யூவாகவும் இருக்கும். அதே சமயத்தில் அவங்களுக்கு வந்து தாகமும் நல்லா அடங்கும். கிட்னியை வந்து நம்ம நல்லா சேவ் பண்ணலாம். ஏன்னா எவ்வளோ தண்ணி குடித்தாலும் வெயிலுக்கு வந்து ரொம்ப வந்து அந்த டீஹைட்ரேஷன் வந்து அதிகமாயிடுது. இது எல்லாமே வந்து நம்மளுடைய பேஷண்ட்ஸ்க்கு நம்ம இது ரெகுலராக கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல வந்து நிறைய சென்சிட்டிவிட்டி, அலர்ஜிலாம் நிறைய குழந்தைங்களுக்கு வருது. இந்த சோப் தேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணுற சோப்பு இதுதான். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொசு கடிச்சா கூட உடம்பெல்லாம் வந்து ரெட்னஸ், அலர்ஜி வந்து வருது. அது மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த சோப்பு நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால அந்த நீமோட ஃப்ளேவர் வந்து அந்த கசப்பு தன்மை இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால எந்த விதமான மஸ்கிட்டோ, இன்செக்ட் அலர்ஜி வராமல் நம்ம பார்த்துக்கலாம். பிபி வந்து 160/100 இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட கொலஸ்ட்ரால் அளவை வந்து செக் பண்ணணும். 100 கீழே இருக்கிற 100 வந்து ஹார்ட்டுடைய அந்த ஃபங்க்ஷனையும் ஹார்ட்டோட ஹெல்த்தை வந்து நமக்கு ரெப்ரசன்ட் பண்ணுதுங்க. மேலே கூட வந்து உங்களுக்கு அதிகமாகலாம், கீழே இருக்கிறது முழுக்க முழுக்க உங்களோட ஹார்ட்டுடைய ஹெல்த் ஸ்டேட்டஸ். அது 80 கம்பல்சரி இருக்கணும். 100 இருக்குது அப்படின்னா உங்களுடைய டோட்டல் கொலஸ்ட்ரால் அளவை நீங்கள் பார்த்துக்கோங்க. உணவுலேயே மாற்றம் கொண்டு வரலாம் கண்டிப்பாக. நல்லா வந்து தூக்கம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அவசியம். எண்ணெயில் பொரிச்சு எடுக்கக்கூடிய உணவுகளை டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுங்க. அது அப்பளமாக இருந்தாலும் சரி, ஊறுகாவாக இருந்தாலும் சரி, சில்லி சிக்கனாக இருந்தாலும் சரி. இப்பயே நீங்கள் உணவு கட்டுப்பாடுக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிபி வந்து 120/80 வர்றதுக்கு 100% வந்து சான்ஸ் இருக்குது. இருந்தாலும் இந்த பிபி வந்து அதிகம் இருக்கிறதுனால உங்களுடைய இதயத்துடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. எக்கோ ஒன்று பார்த்துக்கோங்க, கொலஸ்ட்ரால் அளவை செக் பண்ணிக்கோங்க. நம்ம நிறைய வந்து டிப்ஸ்லாம் நம்ம சொல்லியிருக்கோம், அந்த பதிவுகளை பாருங்க. பேட் கொலஸ்ட்ரால், கெட்ட கொழுப்பு அப்படிங்கும்போது நமக்கு வந்து அந்த நல்ல கொழுப்பு வந்து நம்ம அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். இப்போ கெட்ட கொழுப்பாக எப்படி மாறுது அப்படின்னா, நம்ம ஒரு உணவை சமைக்கும் பொழுது அதை திருப்பி திருப்பி நம்ம வந்து ஹீட் பண்ண பண்ண தான் வந்து அந்த இருக்கக்கூடிய அந்த குட் கொலஸ்ட்ரால் வந்து பேட் கொலஸ்ட்ராலாக நமக்கு மாறுது. அதனால முடிஞ்ச வரைக்கும் வெளியில கடைகளில் நீங்கள் எண்ணெயில பொரிச்சு எடுக்கக்கூடிய உணவுகளை வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் 1 மந்த் வந்து நீங்கள் ஆயில் கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் ஃபுட்டு எடுத்தீங்கன்னாவே உங்களுடைய பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்ல நீங்கள் நல்ல ஒரு டிராஸ்டிக் சேஞ்சஸை வந்து நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் மருந்துக்கான முயற்சியை செய்யலாம். உணவு தான் வந்து முதல்ல நமக்கு உணவு தான் மருந்து. அதில் உணவு முறை மாற்றம் வந்தாலே கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்கிற இந்த பிபி ஆகட்டும், கொலஸ்ட்ரால் ஆகட்டும், சுகர் ஆகட்டும் எல்லாமே சேஞ்சஸ் தெரியும். பிபி, கொலஸ்ட்ரால், டயபெட்டிஸ் இது எல்லாமே வந்து ஒன்றுக்கு ஒன்று கனெக்ஷன். இது எல்லாமே சரி பண்ணணும் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஃபேட், எக்ஸ்ட்ரா சுகர் இது ரெண்டையும் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணோன்னாவே நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். இந்த லைவ்ல வந்து உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். மறுபடியும் ஒரு லைவ்ல சந்திப்போம். பொறுமையாக பார்த்துட்டு இருந்த நண்பர்களுக்கு நன்றி.